ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய லைஃப் ஸ்டோரி போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பார்ட் 1, நான் பிறந்ததுலேருந்து நடந்த விஷயத்த நான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து 5 பொம்பளை பிள்ளைங்க, நான் தான் லாஸ்ட்டுங்க. 4 அக்கா இருக்காங்க எனக்கு. அடுத்தடுத்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும், ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னே ஆம்பளை பிள்ளையே பிறக்கல. லாஸ்ட் வரையும் நானும் 5வது பொம்பளை பிள்ளையாவே பிறந்துட்டேன். அப்போலேருந்து சொல்லியிருக்காங்க, இல்லை அடுத்தது ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையாக இருந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் வந்து 5வது, 4 பொம்பளை பிள்ளை அக்காவோட முடிஞ்சிச்சா, 5வது நான் அம்மா வந்து கன்சீவாக இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கன்சீவாக இருக்கிறதுக்கு முன்னாடியா இல்லை கன்சீவாக இருக்கும்போது மாலை போட மாட்டாங்களோ தெரியலங்க. அது எனக்கு லைட்டாக தான் எனக்கு அந்த கதை தெரியும். அப்போ வந்து அப்பா வந்து இதுவாவது வந்து ஆம்பளை பிள்ளையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலை போட்டிருந்துருக்காங்க ஐயப்பனுக்கு. அப்போ வந்து திரும்பவும் அப்போவுமே நான் பொம்பளை பிள்ளையா தான் பிறந்துட்டேன். அது விதி போல இருக்குது, பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டி ரொம்ப நம்பிக்கையாக இருந்திருக்காங்க, கண்டிப்பாக ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு வந்து பொம்பளை பிள்ளையாக பிறந்துட்டேன் நான். நான் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் ஜிஹெச் இருக்குங்க, நன்னிலம். அங்கே தான் நான் பிறந்தனாமா. நான் வந்து ஆம்பளை பிள்ளையாக பிறக்கணும்னு ரொம்ப எதிர்பார்த்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. பட் நானும் பொம்பளை பிள்ளையாகவே பிறந்துட்டேன். எங்களோட பாட்டி இருக்காங்களா, அப்பாவோட அம்மா, அவங்க வந்து ஒவ்வொரு பொம்பளை பிள்ளை பிறக்கிறப்பையும் வந்து பொம்பளை பிள்ளையாக பிறந்துட்டா, பொம்பளை பிள்ளையாக பிறந்துட்டான்னு எங்கள் அம்மாவை தான் திட்டுவாங்க. அப்போ உள்ள மாமியாருங்களுக்கு தான் ரொம்ப டார்ச்சர் தெரியும்ல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கும் பொம்பளை பிள்ளையாக பிறந்துட்டா. இது வந்து எனக்கு ஒன்றுமே புரியலங்க. பொம்பளை பிள்ளை பிறக்குது ஆம்பளை பிள்ளை பிறக்குதுன்னா அது கடவுள் விட்ட விதி தானே, இப்படி தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. லேடிஸ்க்கு மட்டும்தான் சம்மந்தமாக என்ன குழந்தை பிறக்குதுன்னு? முக்கியமானது ஜென்ஸோட குரோமோசோம் வச்சு தான் வந்து ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்ட்டே முடிவு பண்ண முடியும். ரொம்ப டார்ச்சர் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். அப்போ வந்து யாருமே வந்து எனக்கு பேரே வைக்கலையாங்க. எதுக்காகனா ரொம்ப நாள் ஆச்சாம், ஒரு மாதத்தெல்லாம் தாண்டிடுச்சு போல இருக்குது. இப்போ 16 நாளில் வைப்பாங்களேன்னு பேர், அதெல்லாம் வைக்கவே இல்லையா. ஏன்னா பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டுன்னு சொல்லிட்டு, ஆமாம் இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு பேரே வைக்கவே இல்லையா. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்டு பேர் வந்து சந்திரபிரபா, பேரே வைக்கல அப்படிங்கிறதுனால அவங்களோட சந்திரபிரபாங்கிறதுனால என் பேரை வந்து அதில் பாதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனோபிரபா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பேர் வச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, 5 பொம்பளை பிள்ளையா பிறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நிமிஷங்க தம்பி எழுந்திரிச்சிட்டான். எங்கள் அப்பாவோட சித்தி முறை வேணுங்க. எங்கள் வீட்டுக்கு 2 வீட்டுக்கு தள்ளி இருக்காங்க அவங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்தையே இல்லையாம்மா. அப்போ கேட்டிருந்துருக்காங்க, அவங்க வீட்டில் தான் பொம்பளை பிள்ளையா இருக்கே, தான் எக்கச்சக்க பொம்பளை பிள்ளையா இருக்கா வரிசையாக, அதனால் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருன்னு சொல்லிட்டு, நான் அப்போ தான் பிறந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என்னை பார்க்க வந்திருக்காங்க அவங்க. அப்போ வந்து அவங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படிங்கிறதுனால இந்த குழந்தைய கொடுத்தா வந்து அவங்க நல்ல வசதியாம்மா, கொடுத்தா நல்லா வளர்த்துப்பாங்க, உனக்கு தான் நிறைய பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைய கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி வந்திருக்காங்க. அப்போ வந்து இல்லை நான் கொடுக்க மாட்டேன், நாங்களே வச்சுக்கிறோம், பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாங்களாமா. அதே மாதிரி இப்போவுமே சொல்லுவாங்க, என்னை வந்து தூக்கி சுற்றி கொடு, காட்டாமணி ஆற்று ஃபுல்லாக வந்து காட்டாமணியாக இருக்கும், காட்டாமணி செடி, அதில் வந்து காட்டாமணியில் தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிலாம் என்னை கேட்டாங்களாம், பொம்பளை பிள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டு. அது உண்மையாக என்னான்லாம் தெரியல. அதுக்கப்புறம் என்னை தவிட்டுக்கு தான் வாங்கினாங்க அப்படின்லாம் நான் நிறைய சொல்லியிருக்காங்க சின்ன பிள்ளையில. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தம்பி வீடியோ எடுக்க விட மாட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.